Samayapuram Mariamman கோவிலில் ஒரு கோடியே எட்டு லட்சம் ரொக்கம், ஒரு கிலோ முன்னூத்தி அறுபத்தி நான்கு கிராம் தங்கம், இரண்டு கிலோ ஐநூத்தி அறுபது கிராம் வெள்ளி பக்தர்கள் காணிக்கை. சக்தி தலங்களில் முதன்மையானதும் பிரசித்தி பெற்றதுமான சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு தமிழகம் மட்டுமல்லாது வெளி மாநிலங்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் தினமும் பல ஆயிரக்கணக்கானோர் தரிசனம் செய்துவிட்டு தங்களது நேர்த்திக் கடனை காணிக்கை உண்டியல்களில் செலுத்திவிட்டு செல்வார்கள். அப்படி கடந்த பதினான்கு நாட்களில் பக்தர்களால் செலுத்தப்பட்ட காணிக்கை உண்டியல்களை கோவில் இணை ஆணையர் பிரகாஷ் தலைமையில் கோவில் ஊழியர்கள், வங்கி ஊழியர்கள், சமூக ஆர்வலர்கள் கோவில் மண்டபத்தில் எண்ணப்பட்டது. இதில் ரூபாய் ஒரு கோடியே எட்டு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஏழு ரூபாய் ரொக்கமும், ஒரு கிலோ முன்னூத்தி அறுபத்தி நான்கு கிராம் தங்கமும், இரண்டு கிலோ ஐநூத்தி அறுபது கிராம் வெள்ளியும், அயல்நாட்டு நோட்டுகள் முன்னூத்தி மூன்றும், அயல்நாட்டு நாணயங்கள் நானூத்தி ஐம்பத்தி ஒன்றும் காணிக்கையாக பெறப்பட்டது என கோவில் இணை ஆணையர் பிரகாஷ் தகவல் தெரிவித்துள்ளார்.